மக்களும் அவரவர் அடையாளங்களோடு வாடும் பொழுது தமிழன மட்டும் ஏன் இல்லாத ஒரு அடையாளத்தை எல்லா தேசிய மக்களும் அவரவர் அடையாளத்தோடு வாழும் பொழுது மட்டும் ஏன் இல்லாத ஒரு அடையாளத்தை தூக்கி சுமக்க வேண்டும் என்பதுதான் இனமான தமிழர்கள் எழுப்பும் தார்மீக கேள்வி திராவிடம் என்னும் பெயரில் தேசிய இனமும் இல்லை மரபினமும் இல்லை ஆனால் இல்லாத ஒன்றை இருப்பதாக உருவகப்படுத்த எண்ணுகிறார்கள் என பல்வேறு தகவல்களை திரட்டி திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை விளக்கி தமிழ் தேசியம் வெல்லும் தமிழ் தேசியம் வெல்லும் என்ற தலைப்பர் இவர் எழுதிய கட்டுரை இந்த நூற் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது புதியதொரு தேசம் செய்வோம் இதழ் ஆசிரியர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம் வீட்டில் இருக்கிற சான்ற பெருமக்களே கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் உலகில் மானுட கூட்டம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்து தெரிந்த பொழுதுகளில் வாழ்வுக்கு இலக்கணம் வகுத்து அகவாழ்வு புறவாழ்வு என்று பகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் உலகில் பல இனத்தவர்கள் நாடோடிகளாக தீர்ந்த காலகட்டத்தில் தங்கள் வாழ்வில் நிலங்களை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாட என்று ஐவகை திரைநிலங்களாக வகுத்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் உலகிற்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொதுமுறையை தந்தவர்கள் தமிழர்கள் அந்நிய மொழி ஆக்கிரமிப்பால் தன் மொழியை சிதைய கொடுத்த பல மொழிகளுக்கு மத்தியில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர்கள் தமிழர்கள் நாம் இருபத்தொழாம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நாம் பயன்படுத்துறப்ப சமூக வலைதளங்களில் பூமரங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம் ஏன்னா ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க போன தலைமுறையை சார்ந்தவங்க பிற்போக்குத்தனமான கருத்துக்களை ஒதுக்கிற போது அவங்களை பூமரங்கள் அப்படிங்கிறோம் ஒரு எண்பது வருஷம் இல்ல ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முடி வாழ்ந்தவங்க அவங்களே பிற்போக்குத்தனமான கருத்துக்களை கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம் ஆனா இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வாழ்ந்த வள்ளுவன் எந்த காலத்துக்கும் பொருந்த வகையில முற்போக்கான சமத்துவத்தை போதிக்கக்கூடிய கருத்துக்களை கொண்டு என்றால் இந்த இனம் எப்படிப்பட்ட பாரிய இனம் உணரணும் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த இனம் தமிழங்கிற தேசிய இனம் ஆனா இந்த இனத்தோட அறிவு சமூக வரலாறு மட்டுமே குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக வள்ளுவன் சொல்றான் மானத்தை பத்தி வீரத்தை பத்தி கொடையை பத்தி ஒழுக்கத்தை பத்தி பிறன்மனை நோக்க பேராண்மைன்னு இரண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றான் வள்ளுவன் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்று இரண்டாயிரம் ஆண்டுக்கு முடி சொல்றான் வள்ளுவன் அப்படிப்பட்ட இனத்தின் மக்கள் நாம் உலகத்துக்கு எல்லாவற்றையும் கட்டுத்தந்த இனத்தின் மக்கள் நாம் அந்த இனத்துக்கு யாரோ வெளியேந்து வந்து ஒரு பெயரை சுட்டுறாங்கன்னா இதை எப்படி ஏற்க முடியும் வடக்கிலிருந்து வந்தான் இந்து சொன்னாங்க மொழியால் தமிழர்கள் இனத்தால் போட்டி அடி அடி அடிச்ச உடனே இல்லங்க திராவிடம் தேசியம் இல்ல மரபிடம் நாங்க இப்ப அடி தாங்க முடியாம திராவிடம் இனமே இல்லைங்க திராவிடமே இனமே இல்லை அது ஒரு கருத்தியல் இங்கு நல்ல மின்னல நிற்கப்படும் என்பது போல ஒவ்வொன்னா அனுச்சிட்டாங்க கடைசியில போடையில உள்ள வச்சு கடையை சாத்தக்கூடிய நிலைமை வருங்காலத்தை உருவாகும் நீ போலியான பிம்பத்தை கட்டுற அதான் இங்க பிரச்சனை உங்களோட பங்களிப்புகளை வரலாற்று பாத்திரத்தை சொல்றதுல பிரச்சனை இல்லை ஆனால் ஆதி முதல் அந்த முறை எல்லாமே தான் அடக்கம் எல்லாமே தான் தொடக்கம்னு போலியான வரலாற்று திரைப்பை சொன்னால் பழைய வரலாற்றை தோண்டி எடுத்து பேச வேண்டி வரும் பேசினால் சேதாரமாக போது நீங்க எங்களுக்கு தமிழ் மொழி தான் உயிர் அந்த மொழியை என்று கட்டி வர்றோம் ஜோசப் ஸ்டாலின் வந்து இனம் என்று முன்பாக அவன் தேசம் என்று வரவேற்பதற்கு முன்பாக இங்க தமிழ்நாடு என்று இந்த நாட்டுக்குள்ள தமிழர்கள் என்ற பொது உளவில் உருவாக்கத்துக்குள்ள தமிழர்கள் வாழ்ந்து வந்தாங்க ஆனா அந்த தமிழர்களை இன்றைக்கு ஏமாற்றக்கூடிய வரலாற்று வரலாற்று திரிபாதம் நடக்குது திராவிடம் அப்படின்னா விளக்கம் சொல்றதுக்கு ஆள் இல்ல ஐயா சுபயோன்னு சொல்றாங்க ஐயா வீரமணின்னு சொல்றாங்க அந்த பக்கம் குளத்தனமணி சொல்றாங்க ஐயா ஸ்டாலின் இதை விட வித்தியாசமான சொல்றாரு அப்ப பட்டிமன்றம் எடுத்தலாம் எது திராவிடம் அப்படின்னு பட்டிமன்றம் எடுத்தலாம் அப்ப இந்த திரிபுவாதத்தை கொண்டு இவ்வளவு நாட்களாக தமிழ்களை ஏமாற்றி வந்தார்கள் அதை உடைப்பதற்கான ஒரு வரலாற்று ஆவணமாக இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுடி அம்மன் படைச்சிருக்காங்க ஒரு ஆகப்பெரும் கருத்து புத்தகமாக இந்த புத்தகம் படைக்கப்பட்டிருக்கு இன்னைக்கு தமிழ் தேசியம் என்று சுமந்து வர்றப்ப பல பேருக்கு தமிழ்நாட்டில் தமிழர்கள் தமிழா இருக்கு இரண்டாம் பாகம் படம் வந்துச்சு அந்த படத்தை பல காட்சிகள் பல காட்சிகள் வர்றப்ப அவ்வளவு உணர்ச்சி கொஞ்சம் இருந்துச்சு படத்தோட இறுதி காட்சி வரும் இறுதி காட்சியில வந்து சூரியோட பின்னணி குரல்ல வரும் அதுல ஒரு வசனம் அவன் அவனோட கதையெல்லாம் நமக்கு வரலாறா இருக்குது ஆனா நம்மளோட வரலாறு கதையா கூட இல்ல நீ சோறு ஊட்டி பிள்ளைகளுக்கு வளர்க்கிறப்ப நம்ம வரலாற்றை கதையாவது சொல்லி வள அப்படின்னு சொல்றப்ப எந்த தமிழனும் கண்ணீர் வடிக்காம அழுகாம கடக்கவே முடியாது அவ்வளவு வழியா இருக்கு அடைந்தா திராவிட நாடு அடையாமத்தான் சுடுகாடு நாங்க யாரும் சுடுகாட்டுக்கு போல கோட்டைக்கு தான் போனாங்க ஆனால் உண்மையிலே தன் நாடு அடையணும் என்று போராடிய நமது மாதிரி தெய்வங்கள் நமது தலைவர் பிரபாகரன் இந்த நிலத்துல எவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க

அவர்கள் வீழ்த்தமிட்டிருக்கலாம் சமகாலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்து முதலில் பிரகாகம் வந்த பிள்ளைகள் நாங்கள் ஒருபோதும் நாளும் புலமாட்டோம் வேணுமோ நாங்க மாதோசியை பார்த்தோம் நாங்க கீயாத்தன் சொன்னாங்கன்னு பார்த்தோம் சமகாலத்துல இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை பிரபாகன் பிள்ளைகளை இப்பதான் பாக்குறீங்க நீங்க கண்டிச்சு போராட்டம் பண்ணுங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க இனி காலம் வந்து உங்களை கதற விடும் இது கதறப்போகிற காலம் அதனால தமிழ் தேசியம்ங்கிற மாபெரும் கருத்திலே சுமந்து இருக்கிற இந்த புத்தகங்கிறது ஒரு ஆவணம் பொங்கல் வருது புத்தாண்டு வந்திருக்கு எல்லாரும் பரிசு கொடுக்கறாங்க அந்த பரிசாக புத்தகத்தை வாங்கி உங்க நண்பர்கள்ட கொடுங்க கருத்தை கொண்டு சேருங்க நம்மளை ஊடகங்கள் காட்டாது காட்சிப்படுத்தாது தமிழர் அது இருத்தடிப்பு செய்யும் நாம் ஊடகமாக மாறுவோம் முன்னே இன அழிப்பை கண்ட நாம் ஜெழனும் வெறிகொண்டு பற்றலாது இன வெறி கொண்டு அதற்கான ஒரு ஆவணமாக கருத்து பட்டகமாக வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுடியன் வந்து ரொம்ப அற்புதமா தொகுத்திருக்காங்க எல்லாரும் வாங்கி படிக்கணும் பரப்பணும் நன்றி வணக்கம்